கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் முப்பத்தி ஏழாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை கவனிப்போம். இம்மைக்காக மாத்திரம் நான் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதவிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். இன்றைக்கு நாங்கள் காணலாம், உலகம் முழுக்க ஜனங்கள் பல்வேறு தேவைகளுக்காக தெய்வங்களை நாடி தேடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பண தேவைக்காக, கல்வியில் மேன்மையா மேன்மை அடைந்து விட வேண்டும் என்பதற்காக, பொருளாதார மேம்பாட்டுக்காக, கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலைக்காக, வியாதியில் இருந்து சுகம் பெற்றுக்கொள்வதற்காக, திருமணத்துக்காக, இப்படி அன்றாடம் தெய்வங்களை ஜனங்கள் நாடி தேடுகிறார்கள். நாங்களும் அவர்களைப் போல இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கையாய் இருந்தால் நாங்கள் பரிதவிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இம்மைக்காக மாத்திரம் நம்பி நம்பிக்கை வைக்கக்கூடாது. எங்களுடைய சுகத்துக்காகவோ, எங்களுடைய பொருளாதார தேவைகளுக்காகவோ, கல்வியின் மேம்பாட்டுக்காகவோ, இப்படியான காரியங்களுக்காக மாத்திரம் நாங்கள் இயேசு கிறிஸ்துவை தேடக்கூடாது. நாங்கள் நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றிருந்தோம். ஆதாம் ஏவாளின் வீழ்ச்சியினால் நாங்கள் மரணத்தை அடைந்தோம். மீண்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவைகளை எல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டு எங்களுக்கு நித்திய ஜீவனை பெற்று தந்திருக்கிறார். எனவே நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்பிக்கையாய் இருப்பது என்பத என்ற என்பால் அதனுடைய அர்த்தம், இம்மைக்காக மாத்திரம் நாங்கள் அவரை தேடாமல் மறுமைக்காகவும் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதற்காகவும் அவரை தேடுவதுதான் உண்மையான காரியம் என்பதை மறந்து போகாதீர்கள். இன்றைக்கு உலகம் முழுக்க எத்தனையோ ஆண்டவருடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மரித்திருக்கிறார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள், வேதனை துன்பங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அப்படியாயின் அவர்களோ அவர்களது குடும்பங்களோ இயேசு கிறிஸ்துவை மறுதலித்திருந்தால் இன்றைக்கு இந்த சத்தியம் உலகமெங்கும் நீடித்து நிலைத்திருந்திருக்காது.
ஆனால் உண்மையான விசுவாசம் என்பது நாங்கள் இம்மைக்காக மாத்திரமல்ல மறுமைக்காகவும் தேடுவது என்பதை மறந்து போகக்கூடாது. அதனால்தான் இன்றைக்கு இந்த பூமிக்குரிய எவ்வளவோ துன்பங்களை, எவ்வளவோ வேதனைகளை, மரணத்தை கூட தழுவினாலும் அந்த விசுவாசம் ஒளிந்து போகாமல் இருப்பதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவை ஜனங்கள் இம்மைக்காக மாத்திரமல்ல மறுமைக்காகவும் தேடினபடியால் என்பதை மறந்து போகாதிருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே எங்களுடைய அற்ப சுகத்துக்காக, தேவைகளுக்காக மற்ற ஜனங்கள் தெய்வங்களை நாடி தேடுவது போல நாங்கள் அப்படி இயேசுவை தேடக்கூடாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் மேலே இருந்த பாவங்களை, சாபங்களை அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டு எங்களை விடுதலையாக்கினார் என்ற சத்தியத்தை அறிந்தவர்களாக, நன்றியுடையவர்களாக நாங்கள் அவரை தேட வேண்டும். அவருடைய ஆணி பாய்ந்த கரத்தினாலே அவர் நம்மை அணைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார். நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டு அவரை தேடினாலும் அவர் எங்களை கட்டி அணைத்துக் கொள்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே எங்களுடைய விசுவாசம் மற்ற தெய்வங்களை ஜனங்கள் தேடுவது போல அல்ல. நாங்கள் இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய சொந்த இரட்சகராக, மீட்பராக, எங்களுடைய பாவங்களில் இருந்து எங்களை விடுதலை ஆக்கினவராக, எங்களுக்கு நித்திய ஜீவனை பெற்று தந்தவராக நாங்கள் அவரை ஆராதனை செய்வோம், ஏற்றுக்கொள்ளுவோம், நன்றியுடையவர்களாக வாழுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஐயா, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைத்தனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களது பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்து கொண்டபடியால் நன்றி. இயேசுவே, நீர் எங்களுக்கு தந்த நித்திய ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, நீர் எங்களை அன்பு செய்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே வேதனைகளோடு, வியாதிகளோடு, பலவீனங்களோடு, குறைவுகளோடு இருக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய கரத்திலே இருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிக்க உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்த நித்திய ஜீவனுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என அன்பானவர்களை, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் Jeh Mission என்கின்ற ஆலயத்தை நாங்கள் நடத்தி வருகின்றோம். இந்த ஊழியத்தின் மூலம் நாங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நாங்கள் ஊழியங்களை செய்து வருகின்றோம். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை எங்களது Jeh Mission சபையின் ஒன்பதாவது ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். நீங்களும் நேரம் இருந்தால் வந்து கலந்து கொள்ளுமாறு உங்களையும் அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.